இப்போ இஞ்சி ரசத்துக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். முதல்ல இஞ்சி ஒரு பெரிய துண்டு தோல் சீவிட்டு பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 மிளகாய் எடுக்கலாம். நான் ஒரு மிளகா தான் பெரிய மிளகாவாக இருக்கும் எடுத்திருக்கேன். இப்படி நடுவில் ஸ்லிப் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளி தண்ணி, பருப்பு தண்ணி, அப்புறம் கொஞ்சம் ரசப்பொடி எடுத்துக்கணும். அப்புறம் கடுகு, வெந்தயம், வெங்காயம், இது தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், உப்பு, இதை தவிர கொஞ்சம் எண்ணெய், தண்ணி, அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல ஒரு பேனை வச்சுட்டு ஆன் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம முதல்ல புளி தண்ணியை கொட்டிடலாம். பருப்பு தண்ணியை சேர்த்துடலாம். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறத போட்டுடலாம். இந்த பச்சை மிளகா 2 அதையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டு இது கொதிக்கணும். இதை கொதிக்க விட்டுடுவோம். இப்போ இது நம்ம இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி, மிளகு, பூண்டு, இது நம்ம 1 2மா தட்டிக்கிட்டு வரணும். இது எதனா இருந்தால் நீங்கள் இடிச்சிட்டு வரலாம், இல்லைன்னா இப்படி மிக்சியில் ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடணும். நான் இதை அடிச்சிட்டு வரேன். அதுக்குள்ளே இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதை நான் முடிச்சுட்டு வரேன். சரி, இப்போ இதில் தேவையான உப்பையும் சேர்த்துட்றேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது ஃபஸ்ட்டு இப்போ கொதிக்கும் போது இதில் இருக்கிற புளி வாசனையெல்லாம் போயிடணும். புளி வாசனையும் அந்த பச்சை மிளகா போட்டிருக்கோம், அது அந்த வாசனை அதெல்லாம் போயிட்டு தக்காளியும் கொஞ்சம் நல்லா வெந்து மஞ்சள் தூளும் அதிலோட சேர்ந்து இதெல்லாம் நல்லா வாசனை, பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்கணும் இது. ஏன்னா ரசம் இவ்வளோ தான் கொதிக்க போகுது. இதுக்கப்புறமா நம்ம திருப்பியும் கொதிக்க விட மாட்டோம். மீதியெல்லாம் ஆட் பண்ணும்போது கொதிக்க விட மாட்டோம். அதனால் இந்த அளவுக்கு அது கொதிச்சா போதும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் நான் லைட்டாக தான் தட்டிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துருவோம். இது சேர்த்துட்டு இதில் உடனே நீங்கள் தண்ணியை ஊற்றிடணும். தண்ணி நான் இப்போ அந்த மிக்சியில் அரைச்சதுலேயே எடுத்து சேர்த்துட்றேன். இந்த தண்ணியை ஊற்றிடணும். இனிமேல் இது வந்து கொதிக்க விடக்கூடாது. அதே மாதிரி கொஞ்சம் ரசப்பொடி எடுத்து வச்சுருக்கிறதையும் இந்த டைமில் சேர்த்துட்றேன். இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இது கொதிக்கக்கூடாது. ஆனால் கொதிக்கிற மாதிரி அந்த சின்னதாக தீ குறைச்சிடுங்க. கொதிக்க வர மாதிரி அது ஃபுல்லாக நுர கட்டி வரும்போது நம்ம நிறுத்தி எடுத்துடணும். அது அதுக்காக தான் முதல்லயே நம்ம ஃபுல்லாக கொதிக்க விட்டுட்டது. இனிமேல் திருப்பி கொதிக்க விடக்கூடாது. அது நல்லா நுர கட்டி வரும்போது நம்ம எடுத்துடலாம். கொதிக்கிற டைம் வரும்போது நம்ம எடுத்துடணும். அதை டைமில் கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துடுறேன். இந்த டைம் கொதிக்க போது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன் நான். அவ்வளோதான். இப்போ அது தாளித்து கொட்டணும். என்ன தாளிக்கிறதுன்னு மட்டும் காமிச்சிடுறேன். கடுகு வெந்தயம் சேர்த்துருக்கேன்.
இப்போ நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நான் இதில் அந்த வெங்காயத்தை இது நல்லா ப்ரௌன் ஆகணும். இது ப்ரௌன் ஆன உடனே எடுத்து தாளிச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிடலாம். இப்போ இது இஞ்சி ரசத்தில் சேர்த்துடலாம், அவ்வளோதான். சுவையான இஞ்சி ரசம் ரெடி.